வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. <clears throat> ஒரு இன்பச் சுற்றுலா துன்பச் சுற்றுலாவாக மாறி துயரமாக வந்து முடிஞ்சு போய் இப்போ கடைசியாக வந்து நைட்டோட நைட்டாக கிளம்பி காலையில் 6 மணிக்கு ஊருக்கு வந்து சேர்ந்துருக்கோம். நைட்டு 11 மணி லைவு 10 மணி லைவை போட்டு முடிச்சதுக்கப்புறம் நடந்த விஷயங்களெல்லாம் கேட்டிங்கன்னா, உண்மையிலே நான் வந்து இந்த வழக்கமாக சொல்லுவேன்ல, உங்கள் கண்கள் விரியும், அகலமாக விரியும் அப்படிலாம் சொல்லுவேன்ல, வாய் பொளக்கும்னு, அதெல்லாம் உண்மைதான். <clears throat> வாழ்க்கையில் குடினால ஒரு குடும்பம் எப்படி கெட்டி சீரழிஞ்சு நடுத்தருவுக்கு இந்நேரம் வந்து என்ன தெரியுமா நடந்திருக்கும்? ஒரு டெட் பாடி இவ மார்ச்சூரியில் இருந்திருக்கும். இவ பாடி இவளை பார்க்க அவங்க அம்மா வந்திருக்கும். எங்கள் ரெண்டு பேரையும் குமரேசனையும் என்னையும் கைது பண்ணி இந்நேரம் ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் பிரச்சனை வேறு மாதிரி போயிருக்கும். நான் இதெல்லாமே கடவுள் வந்து ஏதோ ஒரு அனுகிரகத்தினால நாங்கள் இன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கோம், அப்படி தான் நான் சொல்லுவேன். 11 மணி லைவுக்கு மேலே நடந்த சம்பவங்கள், பிரச்சனைகள், நைட்டோட நைட்டாக ரூமையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க. என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா அதை விட பயங்கரமான அதிர்ச்சியாக இருக்கும். லைவ் முடிஞ்சிச்சு 11 மணிக்கு மேலே. இவ வந்தா இடையிலே வந்து என் ஃபோன் எடுத்துகிட்டு போனான். ஃபோன் எடுத்துகிட்டு போகும்போதே ஏற்கனவே என்கிட்ட குமரேசன் கேட்டான், அண்ணே அக்கா வந்து பீர் அடிக்கணும்னு சொல்கிறாங்க, வாங்கி கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டான். வாங்கி கொடுத்தேன்னா செருப்பு பிஞ்சு போயிடும், பேசாமல் போயிரு, ஏற்கனவே பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிடுறேன், நான் அப்போ தானே உங்களுக்கு தெரியும். இந்தா எனக்கு உண்டான காயங்களையும் நான் காட்டிடுறேன். இந்த பாருங்க, இந்த ஒரு கீறல் இருக்கா, இங்கே பாருங்க, பூரா இந்த இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து இந்த இங்கெல்லாம் பூரா கிழிச்சு விட்டு இந்த கோடு தெரியுதா, பூரா நகைக்கீரல்கள். இது போக வந்து அந்த சுடுதண்ணி போடுற அந்த பிளாஸ்க் இருக்கு தெரியுமா, அதில் கீழே வரும் பாருங்க அந்த வயர், அதை எடுத்து அடித்ததில் எனக்கு இந்த கையில் மணிக்கட்டு இங்கே இந்த இங்கெல்லாம் வீக்கம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், சொல்கிறேன் விவரத்தை சொல்கிறேன். நாங்கள் எப்படி பொழைச்சி வந்தோம், ஏன் நைட்டோட நைட்டாக வந்தோம் கிளம்பி. லாட்ஜ் ஓனர் காலி பண்ண சொன்னது ரெண்டாவது விஷயம். இவளுக்கு வந்து அடிபட்டதில் அடிபட்டதுன்னா எப்படி, நான் அடிச்சு இல்லை, நானும் பார்த்தேன். பிரச்சனை வந்து 1 மணி வரைக்கும் முடிகிற மாதிரி தெரியலை. நான் 10 to 11 லைவை முடிச்சதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு வந்து சரி பேசாமல் படுத்து தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் இவங்க இடையில என்ன பண்ணாங்க, இவ பீர் வாங்கி கேட்டார்ல, நான் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன்ல, அதோட விட்டுருக்கணும்ல. தேவையில்லாமல் போய் தனியாக என் ஸ்கேனரை எடுத்துகிட்டு போய் பேடிஎம் பண்ணி பக்கத்துலேயே ஒயின் ஷாப், நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில், அதாவது ஒரு 10 அடி தூரத்தில் தான் ஒயின் ஷாப்பு. ஒரு ஆளை விட்டு அவனும் வாங்கி கொடுக்க மாட்டேன்ட்டான். அவன் மேலே எந்த தப்பும் கிடையாது. இவளாக போய் எய்த்த கடையில் பெட்டி கடையில் போய் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டு, நாங்கள் தங்கின ஹோட்டல் பேர் வந்து ஆரியாஸ் தான், கரெக்டு தான், அந்த ஆரியா ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம்.
அதுக்கு எய்த்தாப்புல உள்ள பெட்டி கடையில் போய் எனக்கு வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி, அவள் பீர் அடித்தாளா இல்லை சரக்கு அடித்தாளா என்னன்னே எனக்கு தெரியலை. ஆனால் வாங்கி எதையோ ஒன்று அடிச்சிட்டா. அடிச்சுட்டு நான் லைவை முடிச்சுட்டு வர்றேன். பார்த்தா ஒரு 11:30 மணி இருக்கும். நல்ல புல் போதையில் அங்கேருந்து வர்றேன். வந்து ஏற்கனவே பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பிரச்சனை எதனாலங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது என்ன வம்பா இருக்குது. இப்போ நான் வந்து பிரச்சனை எதில் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லிடுறேன். நான் வந்து குற்றாலம் போனேன்ல, போன இடத்துல எவனோ கமாண்டை போட்டேன். குற்றாலத்துக்கு சுமி பாவம் உங்கள் குடும்பத்தோடு போங்கன்னு சொல்லி ஒரு கமாண்டை போட, நானும் வந்து என் குடும்பத்தோடு வர்றதுக்கு ஆசையாக இருக்குங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். இவ்வளவு தான் முடிஞ்சு போச்சு. அதுக்காக வந்து நான் இப்போ என் குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்துட்டு குற்றாலம் போய் குளிச்சு குதூகலமாக இருந்துட்டு வந்துட்டேனா? இல்லை இல்லை, ஜஸ்ட்டு வந்து ஒருத்தன் கமாண்டில் கேட்குறான், ஆமாம் எனக்கு அந்த ஆசை இருக்குன்னு சொல்லி சொல்கிறதுல என்ன தப்பு? அதை எப்படி வந்து நீ உன் குடும்பத்தை குற்றாலத்துக்கு வந்து நீ கூட்டு வர்றேன்னு சொல்ல போச்சு வைக்க போச்சுன்னு தான் ஆரம்பிச்சிச்சு சண்டை. காலையிலேருந்தே மத்தியானத்துலேருந்தே சண்டை ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. காலையிலேயே உங்களுக்கு தெரியும், அந்த 8 நிமிஷம் வீடியோவிலேயே ஆரம்பித்த சண்டை இது போய்கிட்டே இருந்துச்சு. திருப்பி வந்து அடித்தடியில் முடிஞ்சிச்சு. இவ சரக்கை போட்டவுடனே இவளுக்குள்ள மிருகம் ஏறிடுங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சரக்கை போட்டு போதையாகி போய் என்னை அடித்து மூஞ்சி முந்தா இங்கெல்லாம் கிழிச்சு விட்டு கை காலிலெல்லாம் அடித்து கண்டதெல்லாம் எரிஞ்சு நானும் எரிஞ்சு கரண்டியை தூக்கி எரிஞ்சு இந்த மண்டை வீங்கியிருக்கு, அதையும் காட்டுறேன், இப்போ இல்லை அப்புறமா காட்டுறேன். கரண்டி எடுத்து அந்த கறி குழம்பு வச்ச கரண்டி எடுத்து எரிஞ்சதில் மண்டை, அதுபோக வந்து எல்லா சில ஜாமான்கள்லாம் உடஞ்சி அடித்து நொறுங்கிருச்சு. அந்த லாட்ஜில் இருந்த சுவிட்சு பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி கிளாஸு, இன்னும் என்னென்னமோ பூராமே அடித்து நொறுங்கி இவ பிரச்சனை முடிகிற மாதிரி எனக்கு தெரியலை. நானும் 1 மணி வரைக்கும் போராடுறேன். எப்பா அந்த பிரச்சனையை விடுப்பா, பேசாமல் போய் தூங்குப்பா தூங்குப்பான்னு சொல்லி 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 பார்த்து கேட்கலை. கடைசி கட்டமாக நான் என்ன பண்ணிட்டேன், கதவை வந்து ஃப்ரண்டில் லாக் பண்ணி விட்டுட்டு கார் சாவி எடுத்துக்கிட்டு என் செல்ஃபோன் எடுத்துக்கிட்டு கீழே இறங்கிட்டேன். இறங்கி எந்த ஜாமானும் எடுக்கலை. எனக்கு நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, என் ஏடிஎம் கார்டு, என் செல்ஃபோன் எடுத்துக்கிட்டு முன்னால் வந்து லாக் பண்ணிவிட்டு, லாக்குனா பூட்டு போடலை, தாப்பால போட்டு விட்டுட்டு குமரேசன் உள்ளே தான் இருக்கேன், இவனும் உள்ளே தான் இருக்கா. டேய் பார்த்துக்கடா நான் கிளம்புறேன்டா. முதல்ல இவ கிளம்புறேன்டா, முதல் என்னைய கூட்டு போய் விடுங்க அப்படின்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வர மாட்டேனே, நைட் நேரம் போக முடியாது, ட்ராவலு அன்டயத்தில் இந்நேரத்துக்கு மேலே போனால் வழி நெடுக ஃபுல்லாக செக் போஸ்ட் இருக்கும். அது போக வந்து நீ வேற ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்க, இதோட உன்னை கூட்டிகிட்டு போனால் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்புறம் வந்து வேறு மாதிரி ஆகி போயிடும், நல்லதுக்கு இல்லை வேணாம் இருந்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லி சமாதானம் பண்ணி வச்சாச்சு. திருப்பி பார்த்தா கிளம்புவோங்கிறா, திருப்பி பார்த்தா வேணாங்கிறா. இப்படியே மாறி மாறி பேசி என்னையும் கிளம்ப விடாமல் இங்கே எப்படி தகராறு பண்ணுவ? சரி நான் போகிறேன், நீங்கள் 2 பேரும் கூட காரில் வாங்க அப்படின்னு சொல்லி சாவியை குமரேசன்ற கொடுத்துட்டு, டேய் நீ கூட்டிகிட்டு வந்துடுறா காலைல, நான் இப்போ போகிறேன்டா, நைட்டு பஸ் இருக்கும், ஏன்னா குற்றாலங்கும் போது நைட்டு 24 மணி நேரமும் பஸ்ஸு ட்ராவல் இருக்கும். சரி வாடா நான் கூட போகிறேன்டா, என்னைய மாத்திரம் வந்து இறக்கி விட்டுறா பஸ் ஸ்டாண்டில் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லி அதுக்கும் விடலை, நீ போகக்கூடாதுன்னு சொல்லி என்னையும் தடுத்து நிறுத்தி கடைசியில் பார்த்தேன். வேறு வழியே இல்லாமல் கடைசி கட்ட நடவடிக்கையாக தான் கதவை லாக் பண்ணிவிட்டு <clears throat> நான் பாட்டு கிளம்பி கீழே வந்து காரைத்தான் இப்படி போய் ஃப்ரண்டில் போய், ஏன்னா எனக்கு நான் நிப்பாட்டினது உள்ளே ஏற்றி நிப்பாட்டிட்டேன். எனக்கு பின்னால் அந்த காட்டேஜில் இன்னொரு கார் வந்து பின்னால் நிப்பாட்டிட்டாங்க, ஒரு இனோவா. அந்த கார் வந்து நிற்கிது. எனக்கு வண்டியை வெளியே எடுக்கிறதுக்கு தோது இல்லை. நான் அப்படியே போய் இப்படி வளைச்சி வளைச்சி இப்படி மெது மெதுவாக எடுக்கிறேன். மேலே இருந்து கதவை தட்டுறாங்க, டம்மு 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 டம்முன்னு தட்டுறாங்க. தட்டுனா அவனும் தட்டுறான், குமரேசனும் தட்டுறான், நான் இவனும் சூர்யாவும் தட்டுறான். நான் திறக்கவே இல்லை. நான் கீழே வந்தேன், ஐயோ நீ ஆளை விட்டால் போதும், நம்ம மதுரைக்கு ஓடிடுவோம், நம்ம பேசாமல் போய்கிட்டே இருப்போம், இவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு மறுநாள் கூட ஏதோ ஒரு டாக்ஸியை கூட புக் பண்ணி வரட்டும், இன்னைக்கு இருந்தோம்னா நைட்டு வந்து கொலையாகி போயிடும், பஞ்சாயத்து ஆகி போயிடும்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன். காரை இப்படி கொடுத்து இப்படி கொடுத்து இப்படி கொடுத்து ரிவர்ஸ் எடுத்து பின்னால் வர்றதுக்காக தாங்க வந்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தா இவன் என்ன பண்ணிட்டா, பின்பக்க கதவு, அந்த பால்கனி கிடையாது, பால்கனிங்கிறது ஃப்ரண்டில் வந்து அது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரு நாங்கள் தங்கியிருந்தது. நீங்களே பார்த்துருப்பீங்க, 105 106னா எப்போ எங்கே வரும், 1ஆம் number floor, first floor. First ஃப்ளோரில் தான் இவங்க நாங்கள் எல்லாம் தங்கியிருக்கோம். அவனுக்கு ஒரு ரூமு, எங்களுக்கு ஒரு ரூமு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பின்பக்கம் வந்து இது இருக்குது பால்கனி, அதாவது முன்பக்கம் கிடையாது, பின்பக்கம் வந்து அங்கே உட்காந்து ஒரு சரக்கு அடிக்கிற மாதிரி, இல்லைன்னா வந்து உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி பின்னால் ஒரு இடம் இருக்குது. அது வழியாக வந்து பின்பக்கமாகவும் கீழே வரலாம். இவன் என்ன பண்ணிட்டா, பின்பக்கமாக வந்து அப்படியே வந்து நான் இங்கிட்ட ஃப்ரெண்டில் கதவை திறக்கலன்னொன்னே நான் வண்டியை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பின்னால் ரிவர்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆஹா இவன் கிளம்புறானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பின்பக்கம் அந்த இது அந்த திட்டு இருக்கும் பாருங்க, அது வழியாக இறங்கி திருப்பி இன்னொரு திட்டு இருக்குது, அதில் வழியாக காலை வச்சு கீழே குதிக்கிறேன்னு சொல்லி குதிச்சு கம்பி தடுக்கி அந்த அந்த திட்டுக்கும் இதுக்கும் கீழேக்கும் இடையில ஃப்ளோருக்கும் இடையில ஊடால வந்து கம்பி துணி காய போடுறதுக்கு கம்பி கட்டியிருக்காங்க போல, இருட்டுல அது தெரியலை. இவ வந்து நைட்டி போட்டிருந்தா, கருப்பு கலர் நைட்டி போட்டிருக்கா. அதோடு அங்கேருந்து கீழே வந்து அந்த கம்பி தடுக்கி மேலேருந்து அடுத்த ஸ்டெப்பு வந்தாச்சு. மேலேருந்து கீழே வர்றதுக்குள்ள சைடில் ஏதோ அந்த வெள்ளை அடிக்கிறதுக்கு கோக்காளி மாதிரி போட்டிருப்பாங்க போல், அதில் வந்து காலை வச்சு இறங்குறதுக்கு பதிலாக இவன் என்ன பண்ணிட்டா, அந்த கம்பி மேலே காலை வச்சுட்டான். காலை வச்சு அங்கேருந்து விழுந்து கீழே வந்து டம்முன்னு சவுண்டு, எதோ விழுகுது, என்னமோ நான் மேலே தான் எதையோ டிவி கீவியை தூக்கி போட்டு உடச்சிட்டா போல, என்னமோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். பார்த்தா செக்யூரிட்டி வந்து ஏமா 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 ஏமான்ட்டு வர்றாரு. என்னன்னு பார்த்தா இவ கிடக்குறா கீழே. கீழேன்னா எங்க மாடியிலேருந்து கீழே விழுந்து அந்த தரையில கிடக்குறா. தரையில அப்படியே இப்படி கிடக்குறா, சுயநினைவும் இல்லை ஒன்றும் இல்லை. பார்த்தா எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு அப்போவே. ஆகா ரைட்ரா, மார்ச்சூரிக்கு இவ போறா, போலீஸ் கேஸ் ஆகுது, நானும் குமரேசனும் ஜெயிலுக்கு போகிறோம் முடிவே பண்ணிட்டேன்.
பார்த்து வந்தால் இவனை போய் மேலே போய், ஏன்டா நீ இருக்கேன்னு சொல்லிட்டு தானடா நான் போனேன் கிளம்பி, என்னடா மேலேருந்து கீழே விழுந்திருக்கா குதிச்சிருக்கா என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஐயோ அண்ணே அண்ணே அவங்க சொன்னா கேட்கலனே, அக்கா அக்கான்னு பிடிச்சி தடுத்து நிறுத்துறேன், என்னையவே அடிச்சு கடிச்சு வச்சுட்டு அப்படியே இறங்கிட்டாங்கண்ணே கீழே அப்படிங்கிறேன். மேலேருந்து போய் அவனை கதவை திறந்து விட்றேன், ஓடி வர்றேன், திப்பு திப்பு திப்புன்னு ஓடி வர்றேன். கீழே பார்த்தா அப்படியே சுயநலவுலாம் படுத்திருக்கா. ஐயோ போச்சுடா நம்மளுக்கு சங்க ஊதிட்டாயடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உலுக்கி என்னப்பா என்னப்பா நான் அலறிக்கிட்டு, எனக்கு வேற நெஞ்சு வலி, அஜீரண கோளாறு, மூச்சு குத்து, நெஞ்சு வலி, நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு எனக்கு வேற வலி, சத்தியமா கடவுள் மேலானே எங்கள் அம்மா மேலே சத்தியமா. அதோட பார்த்தா ஏப்ப ஏப்பமா வேற வருது, இவளை பார்த்தா இப்படி கிடக்குறா. எந்திரிச்சு எல்லாரும் சேர்ந்து போட்டு உழுக்கு உழுக்குன்னு உலுக்கி சுயநினைவே வரல. அப்புறம் 4 தடவை போட்டு இப்படி ஆட்டி நெஞ்சில் வச்சு இப்படி அமுக்கி இப்படி இப்படி உழுக்குனதுக்கப்புறம் மூச்சு வருது. எங்கேயாவது அடிபட்டிருக்கான்னு மண்டை கிண்டையெல்லாம் அப்படியே தேடுறோம். ஏன்னா அடிபட்டு கீழே விழுந்து காலு தடிக்கு விழுந்தா என்ன ஆகும்? மண்டை கீழே பட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து கீழே விழுகிறா, மண்டையில் அடிபட்டா என்ன ஆகும்? அதோட பூரா மூளை செதறி போய் எத்தனை நம்ம பார்த்துருக்கோம். 3வது மாடியிலேருந்து விழுந்தாங்க, 2வது மாடியிலேருந்து விழுந்தாங்க, உயிர் போயிருச்சு, உயிர் ஊசல்னு நம்ம எப்படி பார்த்துருக்கோம். எனக்கு பார்த்தா டர்ரு வாங்கி ஐயோ போச்சுடா, இந்த இதனால இவ்வளோ பிரச்சனை ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் வர்றேன். வந்து காரில் ஏறு அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படியே முழிப்பு வந்துருச்சு இவளுக்கு. முழிப்பு வந்து அவள் உட்கார்றான். உட்காந்து அப்புறமா என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்தா மூஞ்சில் தண்ணி அடிச்சுட்டு பார்த்தா அந்த இவர் வந்துட்டார், அந்த லாட்ஜ் ஓனர் வந்து அவர் பார்க்குறாரு, எல்லாம் நடந்த சம்பவங்களை பூரா பார்க்குறாரு, ரூமை வந்து பார்க்குறாரு, கரண்டியை அடித்ததில் குழம்பு கரண்டியோட செவரு பூரா சுவிட்சு பாக்ஸு எல்லாத்தையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு கிளம்புங்க தயவுசெய்து, ஏன்னா இதுக்கு முதலே 11 மணி வரைக்கும் சண்டை போட்ட சவுண்டே கேட்டு பக்கத்தில் உள்ளவங்க ஃபோனை போட்டு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பக்கத்தில் அவங்க இவங்க சூர்யாவும் சிக்காவும் தங்கியிருக்கிற இடத்துல வந்து பிரச்சனை போய்கிட்டு இருக்குங்க, ஏதோ உள்ள கைகலப்பு போல், கெட்ட வார்த்தையில், நானும் கெட்ட வார்த்தையில் திட்டுவேனே உங்களுக்கு தெரியும்ல, கெட்ட வார்த்தையில் திட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனேயே வந்து குமரேசனுக்கு ஃபோன் பண்ணிட்டார். குமரேசன் மூலியமாக தான் நாங்கள் அந்த ஹோட்டல் ரூமை பிடிச்சோம். அவனுடைய ஃப்ரெண்டு அப்படிங்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜி, நான் பார்த்துக்கிறேன், நாங்கள் அவங்க அப்படி தான் தண்ணியை போட்டால் கொஞ்சம் அப்படி மாதிரி பிரச்சனையாகும், தகராறு பண்ணுவாங்க, அப்புறமா அவங்களுக்குள்ள சமாதானம் ஆயிடுவாங்க, தூங்கிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னோடனே, இல்லைங்க இப்பயே காலி பண்ணுங்கன்னு சொல்ல, அப்போ நான் தான் ஃபோனை வாங்கி சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, 11 மணிக்கு நாங்கள் காலையில் போய்க்கிறோம், இந்த நேரத்துக்கு மேலே நம்ம கிளம்பி போக முடியாது, நைட் அன்டையம் செக் போஸ்ட் பிரச்சனையெல்லாம் இருக்குது, காலையில் கிளம்பிக்கிறோங்கன்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா 1 மணிக்கு இந்த பிரச்சனை, கீழே விழுந்து இதான உடனே அவன் செக்யூரிட்டி ஃபோன் பண்ணிட்டார். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மேலேருந்து விழுந்துட்டாங்கன்னா அவன் எவனாவது விடுவானா, ரூம்காரவங்க விடுவாங்களா, கிளம்புங்கன்ட்டாங்க. ஐயையோ இது போலீஸ் கேஸ் ஆகி போயிடும், இடத்த காலி பண்ணுங்க, தயவு செஞ்சு குமரேசன் உங்களுக்கும் சொல்கிறேன், சிக்கா சார் உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. எவ்வளவோ பேர் ஃபோன் வேறு பண்ணியிருக்காங்க. அந்த லாட்ஜை கண்டுபிடிச்சி அந்த தலானி உரையில் போட்ட ஆரியா காட்டேஜின்னு போட்டோம் பார்த்தீங்களா? தலானி உரையை பார்த்து ஆரியா காட்டேஜ் காட்டேஜின்னு போட்டாங்க. இல்லை, ஹோட்டல்காரனே வந்து பார்த்து அதுக்கு ஹோட்டல்காரங்களுக்கு ஃபோன் பண்ணது. அவங்க வந்து நிறையா பேர் ஃபோன் வந்திருக்கு. அதையும் மீறி அவங்க எங்களுக்காக தான் ரூம் கொடுத்தாங்க. சரி ரைட்டு, குமரேசன் ஃப்ரெண்டு இவங்களும் தெரியுங்கிறதுக்காக கொடுத்தோம். இப்போ நீங்கள் எவ்வளோ பிரச்சனை ஆகிப்போச்சு, இனிமேல் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முதல்ல வண்டி எடுத்து நைட்டோட நைட்டாக இவளுக்கு பார்த்தா எங்கே எது உடஞ்சிச்சு என்ன ஏது எதுவுமே தெரியலை. நைட்டு வந்து அங்கே வர்ற வழியிலேயே தென்காசியில் அப்போலோ 24x7 சொல்லி ஒரு மெடிக்கல் இருந்துச்சு. அங்கே போய் அந்த வாலினி வலி நிவாரணி அப்புறம் இன்னும் என்னென்னமோ வாங்கி ட்ரிங்க்ஸ் பண்ணி இருந்ததுனால மாத்திரை எதுவும் போடக்கூடாதுன்ட்டாங்க. நாங்கள் சொல்லிட்டோம், இந்த மாதிரி விழுந்துட்டாங்க இங்கே கீழே படியில் ஸ்லிப்பாகி விழுந்துட்டாங்க, உருண்டு விழுந்துட்டாங்க அப்படி தான் சொன்னோம். மாடியிலேருந்து குதிச்சாங்களாம் சொல்லலை. இந்த மாதிரி முதுகில் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லி இப்போ டேப்லெட்டு கொடுக்க முடியாதுங்க, ஓவர் டோஸ் ஆயிரும், ஏதாவது சைடு எஃபெக்ட் ஆகி போயிருங்க. அதனால் ஏன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தால் யாரும் இது பண்ண மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, இது கொடுத்துட்டாங்க, வாலினி அந்த ஸ்ப்ரே. சரி அதை அடிச்சுட்டு எங்கெங்கே வலிக்குதுன்னு பார்த்தா கால் போக போக வீங்கிருச்சு. இந்த இப்போ நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். நம்ம அதுக்கு முன்னால் இப்போ என்னாச்சுன்னு சொல்லி உங்களுக்கும் விவரம் தெரிஞ்சுக்கிறணும்ல. நைட்டில் இருந்து எந்திரிக்க முடியலை. காரில் அப்படியே பின்னால் படுக்க போட்டு கூப்பிட்டு வந்தாச்சு. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ண சொன்னதுக்கு ஃபோன் பண்ணலை. ஃபோன் பண்ணாலா பண்ணலையான்னு தெரியலை, இனிமே தான் தெரியும். அவங்க அம்மா வந்தால் இன்னும் கலைபுரம் ஆகும். அதே மாதிரி இப்போ நாங்கள் கிளம்பி கென்னட் ஆஸ்பத்திரியாக அந்த இவர் அரிஸ்டோ திலீபாவுக்கு போய் இந்த பிரெயினுக்கு வந்து செக்கப் பண்ண பார்த்தீங்களா, அங்கே போய் இப்போ நானும் கூப்பிட்டுட்டேன். காலைல எந்திரிச்சு இப்போ மணி 9:30. ஏன்னா நாங்கள் வந்து சேர்ந்ததே 2 மணிக்கு கிளம்புனோம், 2:30 ஆச்சு அவுட்ரு வர. நாங்கள் தென்காசி தாண்டி அந்த பைபாஸை பிடிக்கிறதுக்கு 3 மணி. நாங்கள் இங்கே வரும்போது 6 மணி. 3 மணி நேரத்தில் வந்தாச்சு. 6 மணிக்கு வந்தோடனே சரி இப்படியே நேராக ஆஸ்பத்திரிக்கு வா போவோம். போய் அங்கே போய் அரிஸ்டோவில் போய் கூட ஒரு பெட்டில் அட்மிட் ஆயிரு, படுத்து நாளைக்கு கூட ஸ்கேன் பார்த்துட்டு எந்த இடத்துல அடிபட்டு பட்டிருக்கு, ஸ்க்ராச்சர் ஆயிருக்கா, இல்லை முதுகுல எதுவும் எலும்புல எதுவும் இதாயிருக்கா, உடஞ்சிருக்கா, இல்லை கிராக் இருக்கா, இல்லை என்ன ஏதுன்னு சொல்லி பார்ப்போம். வா போன்றதுக்கு வேணாம், எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன், கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 9-10 மணி போல் போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா. இப்போ அவளை கூட்டிகிட்டு நீ வர்றியா இல்லை நான் மாத்திரம் போவான்னு கேட்டா. உன்னால் எப்படி போக முடியும், நான் தான் அந்த காரில் இப்போ கூப்பிட்டு போகணும். இப்போ நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இது வந்து நேற்று நைட்டு நடந்த விஷயங்கள் அனைத்துமே என் தலைமையில் சத்தியமாக என் தாய் மீது ஆணையாக நடந்த விஷயம். சரியா? இன்னும் எதுவுமே எடுத்து கூட வைக்கல. பூரா இந்த பேக்கு எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. இந்த பாருங்க, இங்கிட்டு ஒரு பேக்கு, இங்கிட்டு ஒன்று, இந்த பார்த்துங்க, இந்த ஒரு பேக்கு, இந்த ஒரு பேக்கு, இந்த 1 2, இந்த 1 3, இந்த ஏன் பேக்கு எல்லாமே கிடக்கு. இந்த அவள் உள்ளதான் இந்த படுத்து கிடக்குற. ரெடி ஆகிட்டியா?
போங்கிட்டே.
ஆ, ரெடி ஆகிட்டா ஆஸ்பத்திரிக்கு. இருங்க வாரேன்.
ஆஸ்பத்திரிக்கு போய் என்னங்கிறத பார்த்துட்டு அது எப்படி இருக்குது, முதுகுடைய தன்மை என்னங்கிறத பார்ப்போம். நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இது நம்மளுக்கு தேவையில்லாதது. குடி குடியை கெடுக்கும், குடிப்பழத்துக்கு பழக்கம் உடல் நலத்துக்கு தீங்குங்கிறாங்க. அதை விட வந்து குடினால இவ்வளோ தூரம் பாதிப்பு உலகத்தில் யாருக்குமே கிடையாது, எனக்கு தான். எல்லாரும் வந்து குடித்தாங்களா சந்தோஷத்துக்காக குடிப்பாங்க. நம்மக்கிட்ட காசு இல்லையா, இல்லை யாரும் காசு போடாமல் இருக்காங்களா? எனது சகோதரிகள்னா இப்போ மெர்சிமாவை விட்டுருங்க, இப்போ இந்த அமெரிக்கா பிள்ளை அந்த பிள்ளை போட்டு விட்டுச்சு. அப்புறம் இன்னொரு சகோதரர் ஒருத்தர் ஒரு 5000 ரூபா போட்டார். சரி, எல்லாத்தையும் யார் பேரையும் சொல்லக்கூடாது, அதனால தான் யாரையும் சொல்கிறது இல்லை. காசுக்கு குறையா, இல்லை வந்து வருமானத்துக்கு குறையா, இல்லை வந்து நம்ம போகிற இடத்துல விழாக்கு போட்டுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு எவ்வளோ சந்தோஷமாக வந்து கொண்டு போகலாம் வாழ்க்கையை. இப்படி குடிச்சிட்டு இப்படி தேவையில்லாமல் கேவலம் கேவலமாக பேசி, கெட்ட வார்த்தையில் பேசி, பிரச்சனைகளை வளர்த்து, சண்டை வந்து அடிபட்டு மிதிப்பட்டு, எனக்கும் காயம் உனக்கும் காயம். இந்த போதைங்கிற அரக்கன் எவ்வளோ கொடூரமானதுங்கிறத நீங்களே பார்த்துக்கங்க நல்லா. ஒரு ஆள் குடிக்கிறதுனால, அதுவும் பொம்பளை குடிக்கிறதுனால எவ்வளோ பாதிப்பு தெரியுதா? ஏற்கனவே இவ வந்து சும்மாவே வந்து ஏதாவது ஒரு விஷயம் பேசுனா அந்த விஷயத்தை வச்சு மைண்டுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்பாள். சரக்கை போட்டால் தான் அது வெளியே வரும். அதை மாதிரி நான் நேற்று சொன்ன விஷயம், குடும்பத்தோட குற்றாலத்துக்கு வர்றதுக்கு எனக்கு ஆசைன்னு ஒரு வார்த்தை சொன்னது எவ்வளோ தூரம் கொண்டு போய் எந்த அளவுக்கு விட்டு இதில் என்ன தப்பு இருந்துச்சு, அந்த தப்பு நியாயத்தையெல்லாம் இப்போ நான் பேச விரும்பலை. இன்னைக்கு யாருக்கு பாதிப்பு? இப்போ இதுக்கு என்ன பிரச்சனைங்கிறது இப்போ நம்மளுக்கு இப்போ வரைக்கும் தெரியலைங்க. ஆண்டவன் மேலே ஆணையா விழுந்தா எந்திரிச்சிருந்தா இப்போ கிளம்பி ரெடியாக இருக்கிறா, போனாதான் தெரியும் எந்த இடத்துல காலில் அடிபட்டிருக்கா, முதுகுல அடிபட்டிருக்கா, இல்லை எங்கே இதாக இருக்குன்னு சொல்லி. நைட்டு சரி அவ கிராமத்துக்கார பிள்ளைங்கிறதுனால தாங்கிக்கிட்டு பேசாமல் இருந்திருக்கா. இப்போ போனாதான் தெரியும் என்ன ஏதுங்கிறத ஆஸ்பத்திரியில் தான் சொல்லுவாங்க. நான் பார்த்துட்டு என்னங்கிறத முடிவு சொல்கிறேன். ஏன்னா ஒரு என்னுடைய நல்ல நேரமோ, குமரேசனுடைய நல்ல நேரமோ, இல்லை எங்கள் அம்மா பண்ண புண்ணியமோ, இல்லை யாருடைய புண்ணியம் தெரியல, என் குடும்பத்தோட புண்ணியமான்னு தெரியலை. ஏன் இவளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா இந்நேரம் நாங்கள் எல்லாமே சேர்ந்து போய் தான் ஜெயிலுக்கு போய் களி தின்றுருக்கணும். இல்லாட்டினா ஏதாவது ஸ்டேஷனில் தான் இந்நேரம் காலையில் விடிஞ்ச விடியல் ஸ்டேஷனில் விடிஞ்சிருக்கும். இந்நேரம் எல்லாம் கொய் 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 கொய்னு கும்பல் கூடியிருக்கும். பிரபல ரவுடி பேபி சூர்யா மரணம், பிரபல ரவுடி பேபி சூர்யா மாடியிலிருந்து குதித்து கால் முறிந்தது, கை முறிந்தது, முதுகெலும்பு உடைந்தது, இப்படி தான் நியூஸ் வந்திருக்கும். ஆஸ்பத்திரியில் அனுமதி, உயிருக்கு ஊசல், இப்படி தான் ஏதாவது நியூஸ் வந்திருக்கும். இப்போ என்னன்னு தெரியல. ஆண்டவன் புண்ணியத்தில் ஏதோ தலைக்கு வந்தது முதுகோட போச்சுங்கிற கதையை தலப்பாயோட போச்சும்பாங்க. தலைக்கு வந்தது முதுகோட போச்சு. இப்போ போய் ஆஸ்பத்திரியில் போய் என்னங்கிறத பார்த்துட்டு, அதுக்கு தான் அடுத்த ஆள் வாயில உழுவக்கூடாதுங்கிறது. 4 பேர் வாயில விழுந்தாலே இதுதான். அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டே வந்தேன். பேசாமல் போனோமா எதுனாலும் வந்து பார்த்துட்டு அடுத்து இந்த கமாண்டு போடுறவங்க வாயில விழுவக்கூடாது. போகும்போதே சொன்னாங்க, முருகா நீ இருக்கிறது உண்மையாக இருந்தா இவங்க வரும்போது உருப்படியாக வரக்கூடாது, ஏதாவது பிரச்சனையில தான் வரணும், இவங்களுக்கு வந்து வரும்போது ஏதாவது புளிய மரத்தில் மோதணும், இல்லை யாருக்காவது ஏதாவது ஒன்று ஆகணும், இல்லை எவனாவது சாவணும், இப்படித்தான் கமாண்டை போட்டாங்க. இன்னைக்கு அவங்க சொன்ன மாதிரியே ஊர் வாயில விழுந்தா என்ன ஆகுதுங்கிறத பார்த்துட்டோமா? இந்த எனக்கு நெஞ்சு வலி வந்து மூச்சு குத்து மாதிரி பிடிச்சி அஜீரண கோளாறு ஆகி இவ மாடியிலேருந்து குதிச்சு நேரம் உயிர் போயிருந்தா அவங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் குதூகூலமாக இருந்திருக்கும். தப்பிச்சது தலை தப்புனது தம்புரான் புண்ணியங்கிற கதையை வந்து சேர்ந்தாச்சு. இப்பயும் சொல்கிறேன், இதுக்கு மேலேயும் இந்த குடிங்கிற பாதைக்கு போகக்கூடாது. நானும் பல தடவை இதே மாதிரி சொல்லிட்டேன். என் புத்தியும் செருப்பால் அடிக்கிறேன் தான், நைட்டு சண்டை வந்து செருப்பால் அடிக்கிறேன்னு சொல்லி இவளை அடிக்க போய் ஒரு செருப்பு இவ உள்ளேருந்து எரிஞ்சு என் மேலே வெளியே ரோட்டில் விழுந்துருச்சு. ஒத்தக்கால் செருப்பு எங்கிட்டு போடுறது? நானும் போய் முக்கு திருநகர் அந்த இது வரைக்கும் போய் தேடிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து சண்டை காலையில் 6 மணிக்கு உள்ள என்ட்ரி ஆகுறோம். திருமங்கலம் தாண்டி டோல்கேட்டு முடிச்சு அந்த ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்கும்போது முழிச்சா அங்கே வச்சு ஆரம்பிச்சா திருப்பி சண்டையை. பார்த்தா செப்பலை தூக்கி என் மேலே நான் இவளை அடிக்க எரிஞ்சு எங்கள் அம்மாவை பற்றி பேசினேன், கெட்ட வார்த்தையை விட்டா, நான் அடித்தேன். திருப்பி அவள் அங்கேருந்து என் மேலே எரிஞ்சு வெளியே விழுந்துருச்சு ஒரு செருப்பு. அது போய் தொலையுது. செருப்பு போடுறதுனால ஒன்றும் இல்லை, உயிர் தான் போகக்கூடாது. இப்போ இந்த இது தேவையா? நடக்க முடியாமல் அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு காலு கையிலையெல்லாம் பூரா அந்த அடி. இந்த இதில் வந்து இது பண்ணுவாங்கல்ல, காலை வந்து எட்டு எட்டு வச்சு கோவிலில் அப்படி போவாங்க தெரியுமா? ஒரு ஸ்டெப்பு முன்னால், ஒரு ஸ்டெப் இப்படி இப்படி இப்படியே போவாங்கல்ல, அதுக்கு பேர் என்ன? இது ஒரு பூஜைங்க, அங்க பிரதட்சணம் இல்லைங்க அதுக்கு பேர். நல்லது. அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வச்சு பிரார்த்தனையை நான் பழைய படங்கள்ல எல்லாம் பார்த்துருக்கேன், கதாநாயகி பண்ணுவாங்க. அதை மாதிரி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கா. இது தேவையா? அதான் சொல்கிறது, எப்பயுமே வந்து ஒரு அளவாக இருக்கணும். அளவுக்கு மீறினா இப்படித்தான், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது தேவையா? இப்போ போனால் அங்கே தெரியும். இது எதுக்கு ஒரு செலவுக்கு ரெண்டு செலவு? அவன் குற்றாலத்துக்கு போய் குளிக்க சந்தோஷமாக குதூகலமாக வந்து அருவியில் குளித்து வீடியோ போட்டு அந்த மாதிரி பார்ப்போம். வீடியோ போட மாட்டாங்க, குளிச்சுட்டு வருவாங்க. நாங்கள் யூடியூபராக இருக்க போய் வீடியோ போட்டோம். சரி ரைட்டு, வள வளன்னு பேச வேணாம். என்னங்கிறது அவளும் ரெடி ஆகிட்டா. போய் பார்த்துட்டு ரிசல்ட் என்னங்கிறது சொல்கிறேன் நான். ஓகேவா? போதுமாடா? உங்கள் வாயில் விழுந்ததுக்கு தரமான செய்கடா வச்சு செஞ்சு விட்டீங்க. நாங்கள் எங்கள் மேலே தான் அது தப்புனாலும் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்பாங்க. நீங்கள் தான்டா எல்லாம் பண்ணீங்க. எவன் போய் எங்கெங்கே போய் எந்தெந்த கோயிலில் பிரார்த்தனை பண்ணீங்களோ, எந்தெந்த சாமியை போய் வேண்டுனீங்களோ, குறிப்பாக திருச்செந்தூர் முருகா முருகான் இருப்பீங்க, இல்லைன்னா திருப்பரங்குன்றம் முருகான் இருப்பீங்க. முருகா உனக்கு கண் இருந்தான்னீங்க, இந்த முருகா இருந்தா கண்ணை வச்சிட்டாரு, கண்ணை காட்டிட்டாரு, இந்த போச்சா.
அவ்வளோதான். இனி இதுக்கு இனிமேல் போச்சு. நான் தான் எதுனாலும் எனக்குமே இந்த போய் பார்க்கணும். எனக்கு இப்படி போகிறதோட ஈகோ டெஸ்ட்டு, இசிஜி டெஸ்ட்டு எப்படி இருக்குது, இதயம் எப்படி இருக்குது, இவ்வளவு தூரம் ஆனதில்லை வாழ்க்கையிலே. நேற்று என்னைய பற்றியும் சொல்லிக்கிறேன், வாழ்க்கையில் நான் இவ்வளவு கஷ்டம் பட்டதே கிடையாதுடா. நேற்று தாண்டா வாழ்க்கையில் மும்புடு கஷ்டப்பட்டிருக்கேன். நெஞ்சு வலியில் காலையில் வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த மாதிரி இதயம் அப்படியே கணக்குது. இப்படியே நான் விட முடியாது. என்னையும் நான் பார்க்கணும். நான் நல்லா இருந்தால் தான் நாளைக்கு இவளுக்கு எதையா ஒன்று செஞ்சு கொடுத்துட்டாவது என்னால் கிளம்ப முடியும். இந்த ஒரு நாள் நைட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்புனதுக்கே மாடியிலேருந்து குதிக்கிறா. இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? நீங்கள் சொல்கிறீங்களே அவள் பிளாக்மெயில் பண்ணுறா, பிளாக்மெயில் பண்ணுறா, உருட்டுறான்னு. உருட்டெல்லாம் இல்லை, உண்மையிலே கீழே குதிக்கிறா. இதெல்லாம் நான் எதில் போய் சொல்ல? இப்போ நான் இல்லைன்னா இப்போ இவளை எந்த வகையில் சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியலை. ஒன்று வந்து என்னை வாழ விடணும், இல்லையா பேசாமல் நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்க்கணும். ரெண்டும் இல்லாமல் போட்டுக்கிட்டு இப்படி நான் கிளம்புறேன்னு சொன்னாலோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணாலோ தூக்க மாட்டிக்கிற மாதிரி செய்கிறது, எதையாவது கொண்டு போய் கையை அறுத்துக்கிறேங்கிறது, இல்லாட்டினா எதையாவது குடிச்சிட்டு கத்துறது. இப்போ அதிகபட்சமாக மாடியிலேருந்து கீழே அந்த அம்மா பிடி உஷா மாதிரி ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இனி அடுத்தடுத்து பார்ப்போம் என்னென்ன நடக்க போதோ. தெரியுதா இப்போ என்னால் ஏன் போக முடியலைன்னு? அதுதான் உண்மை. இதை பாசம்னு சொல்கிறதா இல்லை பிளாக்மெயில்னு சொல்கிறதா என்னன்னு எனக்கு தெரியலை. நீங்கள் தான் சொல்லணும். போயிட்டு என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு கூப்பிட்றேன். சரியா? பாய்.